அண்ணே போடும்ண்ணே கொஞ்சம்.
மாமன்னர் திருமலைநாயக்கர் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டார். நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே 23 கோடி காளையார். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கூடாங்கோட்டை முனியசாமி துணை பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை புதுப்பட்டியா ராஜநாயக்கர் நினைவாக கரகே கீழ்குடி முதலாவதாக.
அண்ணே போட்டும் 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 போட்டும்,
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பாலமுருகன் தேவேந்திரன் கீழ பூலாங்கால். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா அகல்யமன் துணை அசோக்குமார் சுத்தினத்தார் மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் தங்கப்பிரியா எட்டுமோகன் தரைக்குடியா வெற்றி புகழ் மேல மாநிலத்து கார்த்திகா சுப்பிரமணியா.
விட்டுருங்க. ரைட்ல வைங்க. விடுங்க விடுங்க.
23 ஜோடி காலையில் பங்கு பெற்ற பந்தயத்தில் அங்கு பாருங்க, காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி, காளைகளா குதிரைகளா நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 23 ஜோடி காளையார் 23 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா கூறாங்கோட்டை முனியசாமி துணை 18ஆம் படி கருப்பசாமி துணை புதுப்பட்டி ராஜநாயகன் நினைவாக கரகு கீழ்ப்பொடி முதலாவதாக.
அண்ணே
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பாலமுருகன் தேவேந்திரன் கீழ பூலாங்கால். கீழ பூலாங்காலா பாண்டிய நகர் காடல்படி சுத்தி நத்தமா சுப்பிரமணிய புறமா கடுமையான போராட்டம் சொக்கலிங்க புறமா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கூறாங்கோட்டை முனியசாமி துணை 18ஆம் படி கருப்பசாமி துணை புதுப்பட்டி ராஜநாயக்கர் நினைவாக கரகு கீழ்குடி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பாலமுருகன் தெய்வேந்திரன் கீழ கூழாங்கால். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராஜராஜேஸ்வரி புஷ்பவல்லி அம்மன் துணை மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் அக்கல்யம்மன் துணை அசோக்குமார் சுத்தி நத்தா தங்கப்பிரியா எட்டுமோகன் தரைக்குடி மெல்லப்படுத்தானே. அட தேவரனே என்ன இது வேலை இருக்கா?
போடுங்க.
வேலை இருக்கா? அப்புறம் கொஞ்சம் பயம் பண்ண, கொஞ்சம் பயம் பண்ண. இல்ல அடுத்த ரவுண்டு வேலை பையன் கொஞ்சம் பயம் பண்ண, கொஞ்சம் பயம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கூறாங்கோட்டை முனியசாமி துணை ஜெயசாமி கருப்பசாமி துணை புதுப்பட்டியா ராஜ்நாயக்கர் நினைவாக தரகு கீழ்கொடி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கூழாங்காலா ராஜ ராஜேஸ்வரி அம்மா புஷ்பவல்லி அம்மன் துணை மதன் ராஜபாண்டி பாண்டிய நகரம்.
அண்ணே விட்டு விட்டுட்டு எடுத்துட்டு வருமா?
இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு ஆம்பலூர் ராஜலிங்கமா மதியா கடுமையான போராட்டம்.
ஆ ஆ ஆ விடுங்க, அவ்வளோதான். ம் வரமாட்டாங்க. ரெடியாக மட்டும் இருங்க அண்ணே. ஆமாம், அந்த செட்டில் போயிடும்.
புதுப்பட்டி ராஜ்நாயக் நினைவாக
ஓடுங்க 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 போட்டும்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சட்டமால்புரம் கணவர்குடி சோதி வாய்க்கால் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கூறாங்கோட்டை முனியசாமி துணை 18ஆம் கருமசாமி துணை சுந்தரசாமியா ராஜ்நாத் நினைவாக கரகே கீழ்ப்புடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மணி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராஜராஜேஸ்வரி அம்மன் துணை செல்வவள்ளி அம்மன் துணை மகன் ராஜபாண்டிய பாண்டியனாக.
சரி போங்க. ம் ம் ம்
நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு பள்ளிக்கூடத்தை சேது வாய்க்காலா கடுமையான போராட்டம்.
போட்டும்
23 கோடி காலையிலே 3 கோடி காலையில் தனியா 3 கோடி காலையில் தனியா.
போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கூறாங்கோட்டை முனியசாமி துணை 18ஆம் கருமசாமி துணை புதுப்பட்டி ராஜ்நாயக்கர் நினைவாக கரைகள் கீழ்கொடி மூன்றாவதாக.
ஆ
நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா பரமசிவன் சக்கமால்புரம் காயத்ரி சேதுவாய்க்கால் சேதுவாய்க்கால். ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பது பரமசிவன் சக்கமால் புறமா நாடுபூர் ரத்த பத்தியா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 23 கோடி காலையிலே தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். அக்கல்யம்மன் துணை அசோக்குமார் சுத்தினத்தான் ராஜ ராஜேஸ்வரி செண்பகவல்லி அம்மன் துணை காடல்குடி மகன் ராஜபாண்டியன் பாண்டிய நகர் தங்கப்பிரியா எட்டுமோகன் தரைக்குடி. ஓட்டி போட்டுங்க, லைட்டு போட்டுங்க, லைட்டு போட்டுங்க. வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் துணை சாரதி விக்கி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வெற்றி புகழ் மேல மாவிலங்கை எஸ் கார்த்திகா சுப்பிரமணியபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கார்சல் குளம் சூரப்பன் துணை சாரதி மீனங்குடி சதீஷ். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கூராங்கோட்டை முனியசாமி துணை 18ஆம் படி கருப்பசாமி துணை புதுப்பட்டி ராஜநாயக் நினைவாக கரைக்கு கீழ்கொடி. போட்டு டிரைவரனே, வண்டி இழுத்து இழுத்து போய் திருப்பிக்கிறேன். அதே மாதிரி டாக்டர் போய் திருப்பிங்க. மூன்றாவதாக புளியமாசனை வெற்றி புகழ் மேல மாவிலங்காய் கார்த்திகா சுப்பிரமணியபுரம் மூன்றாவதாக. இரண்டாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்ந்த. போட்டுமே டிரைவரனே, போய் டாக்டர் திருப்பிடுமே. முதலாவதாக சுத்திநத்தம் காடல் கொடி, இரண்டாவதாக சுப்பிரமணியபுரம், மூன்றாவதாக புதுப்பட்டி கீழ்குடி.
தள்ளியே வச்சுக்கோங்க, தள்ளியே வச்சுக்கோங்க.
டிரைவரனே, திருப்பிடுங்க, டாக்டர் முதல்ல திருப்பிடுங்க.
இதில் போட்டு
முத மாதிரி போய் டாக்டர் திருப்பிடுங்க.
போட்டும் போடும். ம் ம் ம். ஆ ரைட்ண்ணே.
திருப்பினே திருப்பினே திருப்பிங்க திருப்பி திருப்பிங்க.
ஓடுங்க அண்ணே, ஓடுங்க. ம்
ஓட்டி வருகின்ற சார்கள் ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வெற்றி புகழ் வேலா மாநிலங்கள் கார்த்திகா சுப்பிரமணியபுரம்.
ம் ம். கொடி வந்துருச்சானே? இன்னும் கிடக்கா?
ஆமாண்ணா வீட்டு.
நிறைய பேர் கொடி வாங்காம போவான். அதெல்லாம் அப்புறம் நாங்கள் தானே வாங்கணும். பஞ்சாயத்து இருக்கு, அப்புறம் எங்களை வீடியோ எடுக்க விட மாட்டீங்க கமிட்டிக்காரன். நாங்கள் என்ன செய்ய? பச்சை கொடியா இருக்கு, பச்சை கொடி அப்புறம்.
ஆண்ணே ஆ போங்க.
உசாரே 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 உசாரையா உசாரே. ஓடியா ஓடியா.
ஆ மாறி வருது. சரி. ஏ மாடு மாடு உள்ள சிக்கிடுச்சு. இந்த மாடு முட்டும் கொடி மாட்டு கொடு. அந்த மாடு அந்த மாட்டு அந்த மாட்டானே பார்த்து பார்த்து போமா. அண்ணே ஆனந்தனே.
எங்க ஆளுக்கணா?
என்ன மாடு வரல, மாடு வரல, அப்படியே மாறி மாறி.
நடுவில் சிக்கிட்டான். போயிட்டானா? அங்கே நடுவில் சிக்கிட்டான் அவன்.
அப்படியே ஒடிஞ்சு போச்சுண்ணே, அப்படியே அவுட்டானே. போகும்போது நான் சொல்லிட்டு சொன்னேன் போட்டாதே
அதான் அதான் அதான். இருங்க இருங்க, எல்லா மாடும் இந்த சைடு தான் வரும். அது திரும்ப போயிடுங்க.
முத நாள் ரொம்ப தள்ளி போயிடுச்சு.
ஆ திரும்ப போயிருந்தானே மாட்டிலே போயிருங்க. அண்ணே போனே போட்டான். ஏ போயிடுறே, போங்க சரி போங்க.
போட்டான்.
இருங்க இருங்க, மாறிடாது. போயிடுறீங்களா? போங்க, விடுங்க. போடு. ம் ம் போங்க போங்க. ஏ செல்ல தட்டினீங்களா அண்ணே? என்ன காட்டுது? இருங்க வரேன், அப்படியே இருங்க. ஏய் கட்டாகல கட்டாகல. 41 அப்படியே வைங்க உள்ள போட்டோம். நான் கொடியில் நீங்கள் எடுத்து பார்ப்பீங்கன்னு பார்த்தேன். போயிருங்க முன்னாடி.
வீரபெருமாள் அயனாக்கரை கணபதி குலசேகரன் இடத்தினை பிடிப்பதற்கு ஆலங்குளம் கோபாலா பொங்குராஜ் பள்ளிக்கூடத்தால் பத்தியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
இடம் கிடைக்குமே போயிடணும்னே யோசிச்சுட்டே இருக்காது.
நான்காவது வந்து கொண்டிருப்பது
இதில் போட்டு, இதில் போட்டு.
காயத்ரி சேதுவாய்க்கால் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு 4 கோடி காலையும் கொடி எடுத்ததுல ஒன்னா வருதுனே, ஒண்ணுக்கு நாப்புல வருதுனே. அருமையான ஒரு பைக் வந்துருங்க அண்ணே, அண்ணே பைக் வந்துருங்க, கோச்சுக்காதீங்க, வந்துருங்க வந்துருங்க அண்ணா. எல்லாரும் பேசாதீங்க, வண்டிகள் உள்ள எல்லாரும் பேசுற கேட்காதுல்ல. கொஞ்சம் முன்னாடி வந்து தான் ரெண்டாவது மாடு வந்து மாடு பிரிக்கும். வாங்க வாங்க வாங்க, நம்மளே பந்தயம் நடத்திட்டு நம்மளே இது பண்ண மாதிரி ஆயிரும்ல.
மாறிடுங்க.
வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. முதல் மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினா. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினா அக்கல்யம்மன் துணை அசோக்குமார் குத்தினத்தார் தங்கப்பிரியா எட்டு தரங்குடி மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் துணை சாரதி விக்கி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா கணபதி குலசேகரநல்லூர் வீரபெருமாள் அய்யனார் துணை கணபதி குலசேகரநல்லூர்.
போடு தள்ளி என்ன தள்ளி போடு.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது PKP குரு பூமராஜ் பள்ளிக்கூடத்தான்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பொம்புராஜ் பள்ளிக்கூடத்தான்பட்டியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம் காயத்ரி சேது வாய்க்கால். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி. ஓட்டி வருகின்ற சாரதி கலை. அருமையான ஓட்டின கொடி எடுத்ததுல இருந்து யாரு யாரும் அரை கிலோ முறையா ஓடிட்டு வராங்க. தூத்துக்குடி மாவட்ட விடுமுறை சங்க விடுமுறைக்கு உட்பட்டு அருமையா பந்து நடந்துக்கிட்டு அருமையா ஓடிட்டு இருக்காங்கண்ணே. ஏய் தம்பி, நாலாவது மட்டும் ஓடாதா. டே டே தம்பி, மாட்டை ரொம்ப நீயா கெடுத்துருவ, நீயா கெடுத்துருவ சொல்லிட்டு நான் பேரை அறிவிக்க மாட்டேன். நீயே ஓடிதான் மிச்சம் பாத்துக்க, பேரை அறிவிக்க மாட்டேன். பந்தய ஏற்பாட்டாளர்கள் கோவை MS Gurunathan, TS Kuttipinnaiyar Madathupatti இவர்கள் சார்பாக பந்தய ஏற்பாடு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா.
ம் ம் ம்
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக. அண்ணே பதினி வண்டி வண்டி பானை பிரிச்சு கொஞ்சம் பார்த்து போட்டு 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 போட்டு. முதல் மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. அக்கறையம்மன் துணை அசோக் குமார் துண்டினத்தம் மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் தங்கப்பிரியா எட்டு மூவர் தரைக்குடி தரைக்குடி தரைக்குடியா.
அட வண்டிக்குள்ள கத்தாதியா, வண்டிக்குள்ள கத்தாதியா. தரைக்குடி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் துணை சாரதி விக்கி.
அண்ணே ஓட்டுங்க, அண்ணே ஓட்டுங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா
எல்லாம் வந்துச்சா?
வீரபெருமாள் அயனார் துணை கணபதி குலசேகர நல்லூர் இரண்டாவதாக.
நான் 3ல இருந்து காட்டிட்டு இருக்கேன். 4 காட்டுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது PKP group Bommaraj Pallikuratthanpatti மூன்றாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பள்ளிக்குரத்தான்பட்டி பொம்முராஜ். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா பரமசிவன் சத்தமால்புரம் காயத்ரி சேது வாய்க்கால் இணைந்து நான்காவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால். இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு பொம்முராஜ் பள்ளிக்கூடத்தான் பட்டியா பரமசிவன் சக்கமால்புரமா? சக்கமால்புரம் செல்லசாமியா பொம்முராஜா? சக்கமால்புரம் செல்லசாமியா பள்ளிக்கூடத்தான் பட்டி பொம்முராஜா? இரண்டாவது இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்லும்னு அருமையான ஓட்டையா. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தினை தனக்கென தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தது அக்கல்யம்மன் துணை அசோக்குமார் துத்திநத்தா மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் தங்கப்பிரியா எட்டு தரைக்குடி தரைக்குடி தரைக்குடியா.
எல்லாரும் இங்கிட்டு வந்துட்டீங்களா? போடும் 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 போடும்.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் துணை சாரதி விக்கி.
சரி போட்டு போட்டும்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா? ஆனா இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாது. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரபெருமாள் ஐயனார் துணை கண்ணபதி குலசேகரன் நல்லூர்.
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது PKP group Bommaraj Pallikuratthanpatti. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பொம்முராஜ் பள்ளிக்குரத்தான்பட்டி.
போட்டோம் போட்டோம்.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம் காயத்ரி சேது வாய்க்கால். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 108 முதல் பந்து 23 வண்டி பந்தயத்திலே சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா?
வந்துருச்சுல்ல, எல்லாம் வந்துச்சுல்ல.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினார்.
முன்னாடி போங்க.
தங்கப்பிரியா எட்டு தரைக்குடி அக்கரியம்மன் துணை அசோக்குமார் சுத்திகாத்தார் மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் பாண்டிய நகர் பாண்டிய நகர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜா ராஜலிங்கம் துணை சாரதி விக்கி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கணபதி குலசேகரநல்லூர் வீரப்பெருமாள் அஜனார்துனாய் கணபதி குலசேகரநல்லூர். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது PKP group Bommaraj பள்ளிக்கூடத்தான்பட்டியா சக்கமால்புரம் செல்லசாமியா பொம்முராஜா போட்டு நினைக்கிட்டு முதல் மாடு முதலில் கொடி எடுத்து போட்டு வைக்கிட்டு முதல் மாடு ஆறு அடிக்காதப்பா, ஆறு அடிக்காதப்பா.
போட்டும் போட்டும். அண்ணே போட்டும் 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 போட்டும்.
முதல் மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா போட்டு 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 போட்டுமே போட்டுமே அக்கல்யம் போட்டு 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 அக்கல்யம் துணை அசோக்குமார் துத்தினத்தார் மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் தங்கப்பிரியா எட்டு மூவர் தரைக்குடி முதல் பரிசினை தட்டி சென்றதா.
அண்ணே போட்டும்னே.
நிப்பாட்ட நிப்பாட்ட நிப்பாட்ட.
எல்லாம் வண்டி ஓட்டுனாங்க.
அருமையான ஒன்று. முதல் மாடு முதல் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை தட்டி சென்றதா. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு வீரப்பெருமா ஐயா துணை கண்ணப்பட்டி குலசேகர நல்லூரா, பள்ளிக்கூடத்தான் பட்டியா, பள்ளிக்கூடத்தான் பட்டியா, குலசேகர நல்லூரா. இரண்டாவதாக கண்ணப்பட்டி குலசேகர நல்லூர், மூன்றாவதாக PK group Pongaraj பள்ளிக்கூடத்தான் பட்டி. அட ரோட்டில் வரைங்க, ரோட்டில் வரைங்க, ரோட்ல உள்ள வரைக்கிறேன். நாலாவது மாடு ரிசல்ட் பார்க்கணும், நாலாவது மாடு ரிசல்ட் பார்க்கணும், ரோட்டில் உள்ள வரைங்க. நான்காவது வந்து கொண்டிருப்பதா கோவலவன் பரமசிவன் சகமாபுரம் காலத்தில் சேருவாச்சால் அதனை ஓட்டி வந்த சாரதி ஆலங்குளம் கோபால். கோபால் அந்த ஒன்று மாடு நாலாவது.